வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து Divyakalachi Chitra. இப்போ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு இப்போ கிடையாது. இது ஆரம்பத்தில் இருந்தே வந்து என் பணத்தை வந்து ஆட்டையை போட்டா உன் பணத்தில் நாங்கள் ஒன்றா இருந்தவங்க ரெண்டு பேருமே நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா ஒன்றா இருந்து அதுக்கு பிறகுதே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. ரைட்டா? அதுக்கு பிறகு இந்த பொண்ணு இப்போ வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு. Divyakalachi, ரபடி பேபி சூர்யா, சிக்கா இவங்கெல்லாம் வந்து வீடியோவில் நான் செல்லில் பார்த்தேனே, இது உலகத்துக்கே தெரியும். இந்த பிள்ளை சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னா இது உலகத்துக்கே தெரிஞ்சது. ஆபாசம் நடிக்கிறாங்க, ஆபாசமாக இருந்தாங்க அப்படிங்கிறது இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இந்த பிள்ளை சொல்கிறது, இந்த பிள்ளை ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பாருவேன், கரெக்டாக இருக்காது. ஏன்னா ஒரு பாலிவுட் டிவியில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தாயாக போய் அவங்கள கொண்டு போய் மிரட்டி 40 லட்சம் கேட்டு மிரட்டினது. இதை வந்து இந்த பிள்ளைக்கு வந்து காவல்துறை ஐயா வந்து கைது பண்ணி காரில் கூப்பிட்டு போனாங்க. இது ஒரு பிரச்சனை. இது இவ்வளவு தூரம் பேசுகிற புள்ள, இவங்க யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பேசிக்கிட்டு இருக்க புள்ள, ஏன் மக்களுக்கு வந்து நிறையா சம்பவம்லாம் நடந்துச்சு. இப்போ இடையில பாலிய தொல்லை, இங்கே சிறுமதி, இவங்க பிரச்சனையெல்லாம் நடந்துச்சுல்ல, அதை பற்றி ஏன் பேசலை? அவங்கள பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அவங்கள பற்றி பேசும்போது ஃபஸ்ட்டு வந்து பேசும்போது இவங்க நல்லவங்களான்னு பார்க்கணும் மக்கள். இவங்க வந்து நல்லவங்களே கிடையாது. இவங்களுக்குமே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன் யூடியூப்பில் வந்து 2 லட்ச ரூபா ஆட்டையை போட்டுருச்சுங்குது. உன் ஐடியில் வந்து அந்த பிள்ளை எப்படி எடுக்கும்னு எனக்கு புரிய மாட்டுது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் யூடியூப்ல இருந்தாலும் சொல்கிறேன், பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை ஆபாசமாக நடிக்கிறது இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்து ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்களும் வந்து காவல்துறையிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி வந்து பிள்ளைய வந்து சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க வீடியோக்குள்ளே, இவங்க செய்கிற வேலை பூரா பார்த்தீங்கன்னா ஆபாசமாக இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ புதுசாக ஒரு கதையை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளை சித்ராங்கிற பிள்ளை வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சில பேருக்கு தெரியல. ஏன்னா லிப்டிக் போட்டோடனே நானே யாருன்னு தெரிய மாட்டேது. அந்த பிள்ளை லிப்டிக்கெல்லாம் போட்டுட்டு வந்து வீடியோ போட்டோடனே என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறா. கடைசியில் வந்தால் பழைய வீடியோவை நம்ம போய் பார்த்தா அந்த பிள்ளை தான் அந்த பிள்ளை எதோ குற்றவாளி. ஏன் என்ன செய்யறதுன்னே தெரிய மாட்டுது. இன்ஸ்டாகிராம்லையும் சரி எதுலையும் சரி பிள்ளைங்க ஆபாசமாக நடிக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா. ஆனால் வந்து இப்போ இந்த பிள்ளைய யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே இன்னும் தெரியல, மக்களுக்கு தெரியல, நான் எனக்குமே தெரியல. ஏன்னா ரெண்டு பேருமே கெட்டவங்க. இவங்க ரெண்டு பேரு கூட சண்டையில் கடைசியில் மக்களை ஏமாற்றி இவங்க யூடியூப்பில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அந்த மாதிரி இருக்குது, என்கிட்ட வீடியோ ப்ரூஃப் இருக்குன்னு. இப்போ ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நேராக காவல்துறையிட்ட போய் கொடுத்து இந்த மாதிரி இருக்குங்க, என் பணத்தை ஆட்டையை போட்டுச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல. கம்ப்ளைண்ட் பண்ணலாமா வேணாமா? இது காவல்துறை அவங்க பார்த்துக்கிடுவாங்கல்ல. இது என்ன மக்களுக்கு தெரியாததா? இந்த பிள்ளை நம்ம பெரிய இந்த Divyakalachi பெரிய ஆள், அது இந்த சேலமணியை வந்து மிரட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த சேலமணிங்கிறவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல. என்னை வந்து காவல்துறை வந்து திவ்யாங்கிற கள்ளச்சி வந்து அடியாளுகளை அனுப்பிச்சு என்னைய வந்து கொலை மிரட்டல் மிரட்டுறாங்கன்னு சேலமணி பண்ணியிருக்கலாம்ல. அவனும் பண்ணல. அப்போ அவன்கிட்ட கேட்டால் இல்லைங்க அப்படி அப்படி இப்படிம்பியா. ஏதோ ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா இங்கே. உண்மை இதே, அது தெரிஞ்சுக்க. ஏன்னா திவ்யா கள்ளச்சி வந்து சேலமணியை வந்து ஆள் வச்சு மிரட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ சேலமணி என்ன பண்ணியிருக்கணும்? காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். என்ன கம்ப்ளைண்ட்டு? இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி வந்து என்னைய ஒரு 4 பேரை வச்சு என்னை கொலை மிரட்டல் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா? சொல்லக்கூடாதா? நீயே சொல்லு. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. எது உண்மைனே இன்னும் கண்டுபிடிக்க முடியாது. நீ காவல்துறை ஐயா தான் வந்து என்னன்னு பார்ப்பாங்க, என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். மக்களை குழப்பாதீங்க. மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தெளிவு நிற்கலாம். சின்ன குழந்தை கூட நல்லா தெளிவாக இருக்கு. பூரா ஏமாற்றி யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு என்னத்தையா சொல்லிக்கிறது, என்னத்தை சொல்கிறதுனே தெரியாமல் இந்த கோட்டி கழுதையை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. பூரா கெட்டவு, யாரும் நம்பாதீங்க. பூரா கெட்டவு. யாருமே இவங்க அவங்க சொல்லுது, அவங்க இந்த பிள்ளைய சொல்லுது, இந்த பிள்ளை அந்த பிள்ளைய சொல்லுதுன்னா ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஓக்கியமான்னு பாருங்க மக்களே, நீங்கள் பாருங்க. ஏன்னா எல்லா ப்ரூஃபும்ல இந்த டிவியில் போட்டு காமிக்கிறேன், அதை பார்த்துட்டே நானே பேசுகிறேன். சாதனா வந்து ஆரம்பத்தில் ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருந்த உள்ள இப்போ வந்து காவல்துறையை வந்து சொன்னாங்க, அந்த பிள்ளைய வந்து ஏமா இந்த மாதிரி வந்து உங்கள் ஊருக்காரங்களே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, சாதனா இனிமேல் வந்து இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது அது அப்படின்னு சொன்ன உடனே சாதனா என்ன பண்ணுச்சுன்னா மன்னிப்பு கேட்டுச்சு. இனிமேல் வந்து நான் டிஎஸ்பிட்ட மன்னிப்பு கேட்டு, ஐயா அந்த மாதிரி நாங்கள் செய்ய மாட்டோம், இனிமேல் ஆபாசமாக நான் போட மாட்டேன்னு மக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுச்சு. அது வந்து அது கேட்டதுக்கப்புறம் வந்து சாதனா ஆரம்பத்தில் ஆபாசமாக நடிச்ச உள்ளதே இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப ஆபாசமாக நடிச்ச உள்ளதே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நிலைமையில வந்து காவல்துறையிட்ட போய் மன்னிப்பு கேட்ட பிறகு ரெண்டாவது வந்த பிறகு ஆபாசமாக நடிக்கிறது இல்லையா, இது உண்மை. ஏன்னா மகளுக்கு இப்போ தான் கல்யாணம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் மருமையை வந்துட்டாப்புல, அதுக்கப்புறம் ஆபாசமாக நடிக்கிறது இல்லை. ஆபாசமான பாட்டுக்கு வந்து நடிக்குது, சேலை கட்டி நல்லா நடிக்குது. அப்புறம் வந்து ஆபாசமாக நாங்கள் கூட திட்டி போட்டிருந்தேன், ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் ஒடுக்கமா நடிக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இப்போ ஏன்னா காவல்துறையே நேராக வந்து சொல்லியிருந்தாங்க, சொல்லி இந்த மாதிரி கண்டித்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் போடலப்பா ஆபாசமாக. இப்போ வரையும் வீடியோ போய் பாருங்கள், அந்த பிள்ளையோட ஐடியோ யூடியூப்போ போய் பாருங்கள், ஆபாசமாக நடிக்கல, ஆபாசமாக பேசிச்சு. அதுக்குமே சொல்லி சத்தம் போட்டிருக்கோம், ரைட்டுங்களா? இவங்க வந்து ஏதோ ஒரு இதுக்காண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரையாச்சும் இழுப்போம், யாராச்சும் நம்மளை பற்றி பேசுகிறாங்களா அப்படிங்கிறதுக்காண்டி இந்த புள்ள சித்ராங்கிற உள்ள யாரையாச்சும் பேசணும்னா நம்ம வந்து இப்போ வரையும் நம்ம தெரியாமல் இருந்துச்சு, இனிமேல் வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பிள்ளை ஏதாச்சும் ஒரு கண்டனம் போட்டுக்கிட்டு இருக்கு. இது கண்டனம் தான் நினைக்கிறேன் அநேகமாக. இன்னி காவல்துறை அவங்க பார்த்து அவங்க சொல்லணும். ஏன்னா ஆபாசமான வீடியோலாம் எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும். Sadhana video, Divya Kalachi video, Rowdy Baby Suriya video, அந்த மாதிரி வீடியோலாம் இருந்துச்சு. ஆனால் அது காவல்துறையை கண்டுபிடிச்சி மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அது உண்மை.
ரைட்டுங்களா ஐயா? அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வேறு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் எப்பயுமே தைரியமாக இருக்கணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பப்ளிக்கில் என்னாலேயே போக முடியல. ஒரு ஆம்பளை பையன் சென்னைக்கு வந்துட்டு தைரியமாக வீட்டுக்கு வர முடியல. பெண்கள் ஆபாசமாக நடிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பப்ளிக்கில் போயிட்டு வரும்போது இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்லா இருக்கு, நல்லா வீடியோலாம் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆபாசமாக நினச்சிக்கிட்டு உங்கள் மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு ஒரு சுதந்திரம் இல்லாமல் நீங்கள் பட்ட பகலில் நடந்து போகிறப்பே ஒரு சுதந்திரம் இல்லாமல் இருக்குது. அதனால் உங்கள் வீட்லேயும் ஒரு ஆண்கள் இருக்காங்க, மருமையை இருக்கான், தம்பி இருக்கான், அண்ணன் இருக்கான்னு நினச்சி நீங்கள் வீடியோ போடுங்க. பணம் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம். ஒரு மானத்தை விற்று தான் பணம் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ன வரைக்கும் நான் வாட்டர் சர்வீஸில் எவ்வளோ யாராரோ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நான் வாட்டர் சர்வீஸில் தான் வேலை பார்க்குறேன். நம்மளுக்குன்னு எந்த இது யூடியூப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா வணக்கம்டா மாப்பிள்ள பெரிய ஆள், அவருக்கு என்ன வசதி அப்படிம்பாங்க. நேரில் வந்து பார்த்தாத்தே உங்களுக்கு தெரியும். பெண்கள் தைரியமாக இருக்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்ன வரைக்கும் காளியாத்தாளவும் மீனாட்சியாவும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவாசத்துக்காக பணத்துக்காண்டி நீங்கள் பணத்துக்காண்டி சில பிள்ளைங்க வந்து இவர் தவறு பண்ணுறீங்க. அதனால் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே உங்களுக்கு அண்ணன் தம்பிகள் நிறையா இருக்காங்க, எனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அதனால் பார்த்து போடுங்க. பப்ளிக்கில் ஒரு வீரமாக இருக்கணும், ஒரு வேலுநாச்சியார் மாதிரி இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யூடியூப்புக்கு வணக்கம்டா மாப்பிள்ள தேனியிலேருந்து பெண்கள் தைரியமாக இருக்கணும். பெண்களுக்காண்டி இன்னமும் நாங்கள் போராடுவோம். ஏன்னா இன்னைக்கும் வந்து நம்ம எப்பயுமே ஒன்றா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.